விடியலை நோக்கி யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். நாம் அவ்வப்பொழுது முக்கியமான ஒரு சில ஆளுமைகளை சந்தித்து அவங்களுடைய அனுபவங்களை கேட்டு பதிவு செய்வதில் பெருமை கொள்கிறோம். அந்த அடிப்படையில் இன்று விடியலை நோக்கி யூடியூப் நேயர்களுக்காக தன்னுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளப் போகிறவர் திருவாளர் ஓலக்கோடு ஜான் அவர்கள். மணலிக்குழிவிளையை சார்ந்தவர்கள். பல முகங்கள் அவர் கொண்டு ஒரு சிறந்த எழுத்தாளர். அதேபோல் அரசு போக்குவரத்தில் நடத்துனராக இருந்து பணி நிறைவு பெற்றவர்கள். ஒருங்கிணைந்த கோட்டாறு மறை மாவட்டம் அல்லது குழித்துறை மறை மாவட்டம், புதிதாக உருவாகியுள்ள குழித்துறை மறை மாவட்டத்தில் அவர்களுடைய பங்கு அளப்பரிய பங்கு. மறை மாவட்டத்தில் பலவிதமான பணிக்குழுக்களில் தன்னை இணைத்துக் கொள்கின்றவர். இந்த மறை மாவட்டம் குழித்துறை மறை மாவட்டம் வளர்ச்சியை காண வேண்டும் என்று பல்வேறு விதங்களில் அவர் உழைத்திருக்கிறார். அதே போன்று தேவசகாயம் பட்டம் பெறுவதில் அவருடைய பங்கு அளப்பரிய ஒன்று. என்னை அவருடைய அனுபவங்களை கேட்டு பதிவு செய்வதில் நாம் மகிழ்ச்சி கொள்கிறோம். சார், உங்களை பற்றியும் உங்கள் குடும்பத்தை பற்றியும் கொஞ்சம் அறிமுகம் செய்யுங்களா?
தந்தையர்களுக்கு வணக்கம். அதுபோல விடியலை நோக்கி வாசகர்கள் நேயர்கள் அனைவருக்கும் காலை வணக்கங்கள். நான் வந்து என்னுடைய பெயர் ஜான். என்னுடைய முழு பெயர் ஜான் பிரான்சிஸ். நான் ஓலக்கோடு என்ற குக்கிராமத்தில் பிறந்தவன். என்னுடைய அப்பா சி என் செபஸ்தியான், அம்மா வர்கீசாள். அவர்களுக்கு ஐந்து பிள்ளைகள். அதில் நான் இரண்டாவதாக பிறந்தவன். நான் சிறு வயதிலிருந்தே எனக்கு பத்திரிகை மீது ஒரு தனியாத தாகம் உண்டு. நான் ஆறாவது வகுப்பு படிக்கும் போதே எனக்கு பத்திரிகை படிக்க வழக்கம் உண்டு. எனக்கு சின்னஞ்சிறு வயதிலே என்னுடைய மனதில் இருந்த ஒரே ஆவல், நான் ஒரு எழுத்தாளராக வேண்டும், ஒரு பத்திரிகையாளராக வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆவல். நான் பள்ளி மாணவ பருவத்திலே பத்திரிகைகளுக்கு துணுக்குகள் எழுதுவேன். ஒரு நாள் நான் எழுதிய துணுக்கு அல்லது ஒரு கேள்வி பதில் பத்திரிகையில் வந்தாலே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அப்படியே இருந்து பிறகு நான் பதினெட்டாவது வயதில் எனக்கு ஒரு விபத்து ஏற்பட்டது. அந்த விபத்தின் போது படுக்கையில் இருந்தபோது எனக்கு ஆறுதலாக இருந்தது புத்தகங்கள் படிப்பது, பத்திரிகைகள் படிப்பது, சில பத்திரிகைகளுக்கு எழுதுவது. அதுதான் என்னுடைய மனதில் இருந்த ஒரே நிறைவான செயல். அதாவது எனக்கு இந்த பத்திரிகை படிப்பதில் கிடைக்கக்கூடிய ஆனந்தம், எழுதுவதில் கிடைக்கக்கூடிய ஆனந்தம் எதுலேயுமே கிடைக்காது. பிறகு நான் என்னுடைய இருபத்தி ரெண்டாவது வயதில் தமிழ்நாட்டிலுடைய மிக அதிக வாசகர்கள் கொண்ட ஒரு பத்திரிகையில் குளச்சல் பகுதியிலுடைய நிருபரானேன். அந்த நிருபர் காலகட்டத்தில் அதாவது ஆன உடனே எல்லா எழுத்தாளர்களும் பத்திரிகையாளர்களும் ஒரு ஊரில் நிருபரானால் அந்த ஊரில் உள்ள முக்கிய பிரமுகர்களை பார்த்து தான் தன்னை அறிமுகம் செய்வார்கள். நான் அப்படி இல்லை. சாதாரணமாக பெட்டி கடைக்காரன்னு சொல்லுவாங்க, இல்லை முறுக்காங்கடைக்காரங்க, ஆட்டோ டிரைவர்ஸு, ஸ்வீப்பர்ஸு, இவங்களை பார்த்து ஐயா வணக்கம், நான் தினத்தந்தி நிருபர், நான் அந்த ஊர்ல ஏதாவது செய்திகள் சம்பவங்கள் இருந்தால் எனக்கு தகவல் தாருங்க, அப்படி நான் என்னையே நான் அறிமுகப்படுத்திட்டேன். அது பிறகு நாம் எந்த பெரிய மனிதர்களையோ எந்த முக்கிய நபர்களையோ நான் சந்திக்கிறது இல்லை. அந்த காலகட்டத்தில் சாதாரண ஏழை எளியவர்கள், மக்களால் கண்டுகொள்ளப்படாதவர்களை தான் அவங்க மத்தியில தான் நான் வந்து என்னை நான் அறிமுகம் செய்வேன். அப்படியே வந்து வெகு சீக்கிரத்திலே நான் வந்து ஒரு புகழ்பெற்ற நிருபரானேன். அதாவது எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, சரி எனப்பட்டதை நான் எழுதிய தீர்வேன். ஆனா எந்த சலனத்துக்கு நான் ஆள்பட மாட்டேன். அப்படிதான் என்னுடைய பத்திரிகை பணி தொடங்குச்சு. பிறகு ரெண்டாயிரத்துல வந்து நான் வந்து புனித தேவ சகாயம் புனிதர் பட்ட பணிக்குழுவில நான் சேர்த்து கொள்ளப்பட்டேன். அவங்க எதுக்காக என்ன சேர்த்தாங்கன்னு சொன்னா, முதல்ல வந்து அந்த புனிதருடைய புனிதர்பட்ட பணி, புனிதருடைய செய்திகளை பத்திரிகை உலகத்துக்கு கொண்டு வரணும், அதுக்காக தான் என்ன சேர்த்தாங்க.
அது எந்த ஆண்டுல இருந்து அந்த தேவசகாயம் புனிதர் பட்டத்திற்கான முயற்சிகள்ல ஈடுபட்டீங்க?
அது ரெண்டாயிரம் ஆண்டுல இருந்து நான் ஈடுபட்டேன். ஆனா ரெண்டாயிரத்தி ஆறாவது ஆண்டு வந்து நம்ம இவர் பாஸ்லேட்டர் ஜார்ஜ் நெடுங்காடு புனிதர்பட்ட பணிக்குழுவுக்கு வந்திருந்தார். முதல் தடவையாக வந்திருந்தார். அவர் அந்த மீட்டிங்ல பேசிட்டு இருக்கக்கூடிய சமயத்துல நமக்கு இது சம்பந்தமா ஒரு பத்திரிகை இருந்தா நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. அப்ப பிஷப் லியோன் தர்மராஜ் இருந்தாங்க. பிஷப் சொன்னாங்க, சரி தாராளமா தொடங்கிடுவோமே, அது ஒரு பிரச்சனையே இல்லையேன்னு சொன்னாங்க. சொல்லிட்டு அதுக்கு ஒரு ஆசிரியர் தேர்வு செய்யணும். அது யாரு தேர்வு செய்ய, என்னோட எல்லாரும் பெரிய மனிதர்களாக தான் இருந்தாங்க, நான் தான் அதுல சாதாரண ஆளு. ஆயர் லியோன் சொன்னாங்க, அதுக்கு எடிட்டர், தரமான எடிட்டர், திறமையான ஆள் நம்மகிட்ட இருக்கு, அது வேற யாரும் இல்லைன்னா ஓலக்கோடு ஜான் இருக்காரு, அவரை போடுங்கன்னு சொன்னாங்க.
ம்.
நான் எல்லாரும் உடனே கை தட்டினாங்க. நான் என்னால் இயலாதுன்னு சொல்றதுக்காக பைய எப்படி எழுந்துனேன், எழுந்து எழும்பிய உடனே எல்லாரும் பின்னும் கை தட்டினாங்க. பின்னும் உட்கார்ந்து, ஜான் எத்தனை பிரதி முதல் பத்திரிக்கை போட, முதல்ல எத்தனை பத்திரிக்கை பிரதி போடலான்னு சொல்லுங்கன்னு. நான் இப்படி அஞ்சுன்னு காட்டினேன், ஐநூறுக்கு தான் காட்டினேன், ஐநூறுக்கு தான் ஐ இப்படி விலையில காட்டினேன். ஓ ஐயாயிரமா, ஆ சரி சரி தொடங்கிடுவோம், ம் ஓகே. அடுத்த வெளியீட்டாளர் செலக்ட் பண்ணாங்க, அடுத்தது ஆசிரியர் குழு உறுப்பினர்கள் எல்லாம் செலக்ட் பண்ணாங்க. அது கோட்டார் சவேரியார் பேராலய விழாவில் முதல் முதன் முதலாக வெளியிடப்பட்டது.
எனக்கு ஒரே கவலை, நான் அப்போ புனிதர்கிட்ட வேண்டாம், புனிதரை உண்மை நம்பி களத்துல இறங்குறேன். ம் ஐயாயிரம் காப்பி அடிச்சாச்சு, பத்திரிகை விற்காம இருந்தா என்ன இப்ப கைதட்டின ஆளெல்லாம் கல் எடுத்து எறிவாவ. அதுதான் என் கவலையா இருந்தது. அதில் வேடிக்கை என்னவென்றால் ஒரு மாதத்துக்குள்ள அத்தனை பிரதிகளும் விற்று தீர்ந்தது. பிரஸ்ல கடன் வச்சுதான் பத்திரிகை அடித்தோம். அந்த கடனும் தீர்த்து இன்னும் ரெண்டு பதிப்புகளுக்கு தேவையான காசு எங்க கையில வந்துட்டு. அதுக்கு பிறகு விளம்பரங்கள் பிடிக்கிறது, நான் தான் விளம்பரம் பிடிப்பேன். அந்த
அந்த பத்திரிகைன்ற பெயர் என்ன பெயரா இருந்துச்சு?
முதல்ல தென்னக தீபம்னு தொடங்கப்பட்டது. இப்போது அது இந்திய மறைசாட்சி தேவசகாயம் பிள்ளை என்ற பெயரோட அது வெளிவந்துட்டு இருக்கு.
பரவாயில்ல. அந்த உங்களுடைய எழுத்தாளர் பணி அப்படி அப்படி படிப்படியா வந்து அடுத்த தேவசாயம் புனிதர் பட்டம் அடுத்த கட்டங்களை நோக்கி நகர்ந்திருக்கு.
ஆமா,
அப்ப இதுல வந்து நீங்க உங்களுடைய முக்கியமான ஏதாவது ஏதாவது அனுபவங்கள் இந்த தேவசாயம் புனிதர் பட்டத்துல உங்களுடைய பணிகள் அதிகம் இருந்துச்சு இருந்திருக்கு. அதுல உங்களை மறக்க முடியாத ஏதாவது நிகழ்வுகள் இல்லை ஏதாவது அனுபவங்கள் இருக்கா?
நிறைய உண்டு. அந்த பத்திரிகை பணி தான் எனக்கு நிறைய அனுபவத்தை தந்ததுன்னு சொல்லலாம். அதாவது என்னன்னு சொன்னா, நான் நட்டாலம், அதாவது தேவசாயமுடைய திருத்தலங்களுக்கு நான் அடிக்கடி போறது உண்டு. போற டைம்ல புனிதர் வழியாக இறையர்களை கேட்கறதுக்கு மட்டும் நான் போக இல்லை, பத்திரிகைக்கு மெட்டீரியல்ஸ் கிடைக்குமான்னு உள்ள நோக்கத்தோட தான் போறது. அதே போலதான் இவர் முத்தி பேர் பட்டத்துக்கு பிறகு நடந்த ஒரு நிகழ்வு. ஒரு நாள் நட்டாலம் திருத்தலத்துக்கு போயிருந்தேன். அங்க வந்து ஒரு ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் திருப்பலி எல்லாம் முடிஞ்ச பிறகு வந்து எல்லோருக்கும் விருந்து கொடுத்தாங்க. அப்ப எனக்கு அப்ப விருந்து கொடுக்கணும்னு தானே இவங்களுக்கு ஏதோ ஒரு மராக்கள் ஒரு நன்மை இருக்கு நடந்திருக்கு, அதனாலதான் இவங்க விருந்து கொடுப்பாங்கன்னு உள்ள எண்ணத்தோட யார் இந்த விருந்து வச்சாங்கன்னு விசாரிச்சேன். அது ஒரு ஆளை காட்டி தந்தாங்க. நீங்க என்ன விருந்து வச்சிருக்கீங்கல்ல, உங்களுக்கு என்ன நன்மை கிடைச்சதுன்னு கேட்டேன். ஐயா, எங்களுக்கு ஒரு பெரிய மராக்கள் நடந்ததுன்னு சொன்னாங்க. என்ன மராக்கள்னு? அது நாங்கள் வந்து இங்கே வந்து நாங்கள் வந்து எனக்கு குழந்தை வேணும்னு ப்ரேயர் பண்ணேன். ஒன்று திடீர்னு கன்சீவ் ஆச்சு. மூணாவது மாசத்துலேருந்து எனக்கு பயங்கரமான வாமிட்டிங் வாமிட்டிங் வந்தாச்சுன்னு சொன்னா நான் என்ன செய்வேன்னு சொன்னா, இங்கே ஏற்கனவே இங்கே உள்ள க கிணத்துல உள்ள தண்ணியை எடுத்து புதுமை தண்ணியாக வச்சு நான் அதை குடிச்சிட்டே இருந்தேன். இந்த புது வாமிட்டிங் டைம் சமயத்தில் இந்த புதுமை தண்ணியை குடிச்சிட்டா உடனே வாமிட்டிங் நின்றுடும். பிறகு ஏழாவது மாசத்துல எனக்கு வேற கொஞ்சம் அசௌ அசௌகரியங்கள் எல்லாம் வந்தது. அசௌகரியம் ஆனோடனே ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணாங்க. ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிட்டு டாக்டர்ஸ் எல்லாம் செக் பண்ணிட்டு சொன்னாங்க, பிள்ளைக்கு இதய துடிப்பு நின்று போச்சு, அதனால இந்த பிள்ளை இனி உங்களுக்கு கிடைக்காதுன்னு சொன்னாங்க. நான் நம்பிக்கையில வந்து தளரலை. இவங்க அந்த மிராக்கிள்
ம்.
லேடி வந்து அதை நம்பிக்கையில தளராம மாமனாரை கூப்பிட்டு வீட்டில் இந்த இடத்துல நட்டாலும் கிணத்துல உள்ள புதுமை தண்ணி இருக்குது, அதை எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லிட்டு டாக்டர்ஸ் கிட்ட இவங்க சொல்லியிருக்காங்க, இந்த குழந்தை புனித தேவசகாயம் வழியா கடவுள் தந்த குழந்தை, இந்த குழந்தை இறக்கவே செய்யாதுன்னு சொல்லிட்டு அவங்க ப்ரேயர் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ப்ரேயர் பண்ணிட்டு இவங்க வந்து இங்கே இருந்து சுமார் ஒரு இருபத்தஞ்சி முப்பது கிலோ இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் போய் வீட்டில் போய் தண்ணி எடுத்துட்டு வந்து மீண்டும் அந்த தண்ணியை குடிச்சிட்டு பின்னும் ப்ரேயர் பண்ணிட்டு அதே டாக்டர்ஸை கூப்பிட்டுருக்காங்க, நீங்க இன்னும் ஒரு தடவை கூட நீங்க செக் பண்ணுங்க. டாக்டர்ஸுக்கு பயங்கர ஷாக்கு. முன்னால இதே துடிப்பு நின்ன குழந்தை இப்ப இதே துடிப்பு வந்துட்டு உடனே ஒரு பொருத்தனை பண்ணியிருக்காங்க. ஆஹ் புனிதரே, இந்த குழந்தை நார்மல் டெலிவரியா இருந்தால் நான் வந்து நட்டாலத்துல ஒரு நாள் விருந்து வைப்பேன், குழந்தைக்கும் உம்முடைய பேரை ஒட்டி பேர் சூட்டுவேன்னு பொருத்தனை பண்ணியிருக்காங்க. அதே போல எல்லாம் நடந்தது. அதே போல விருந்து வச்சாங்க, நானும் போய் சாப்பிட்டேன்.
அப்பா
அதுல இருந்து அப்புறம் உடனே தகவல் அறிஞ்ச உடனே நான் என்ன செய்தேன்னா, பிஷப் பீட்டர் ரமிஜீஸ் அவங்க ஆண்டைக்கு வந்து நான் வந்து ஃபோன் பண்ணி சொன்னேன். அவங்க என்ன சொன்னாங்க, ஜான் உடனே அவங்கள கூட்டிட்டு வந்துருங்கன்னு சொன்னாங்க. இவங்கள்ட்ட பேசி அப்புறம் ஒன்று ரெண்டு நாள் கழிச்சு எடுத்து அவங்கள கண் சந்திக்க வச்சேன்.
ம் பரவாயில்ல.
சந்திக்க வச்சு அந்த அதுக்கு பிறகு அவங்க யார் ஹாஸ்பிட்டல் இருந்து யாரெல்லாம் பார்த்தாங்களோ அவ்வளோ சா விட்னஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணேன்.
கலந்ததெல்லாம் உங்களுடைய ஆவணங்கள்லாம் சேர்த்துக்கிட்டீங்க இல்ல?
சேர்த்துக்கிட்டேன். ஆமாம்
சரி, பரவாயில்ல. அப்போ இன்னைக்கு நம்ம நீங்க ஏற்கனவே நான் ஆரம்பத்தில் சொன்னது போல அரசு போக்குவரத்து கழகத்துல நீங்க நடத்துனராக இருந்து பணியாற்றி எத்தனை வருட அனுபவங்கள், அப்புறம் அதில் நீங்க ஏதாவது அதில் இருக்கக்கூடிய இதில் எதில் செயல்பாடுகள் இல்லைன்னு சொன்னால் ஏதாவது சங்கங்கள் இதுகள் ஏதாவது இருக்கிறீங்களா அதில்?
ஆமாம் ஆமாம் அது முப்பது வருடம். ஆமாம், நான் வந்து அதாவது நான் எந்த இடத்துல இருந்தாலும் சரி என் மனசாட்சிப்படி கரெக்டாக இருக்கணும்னு ஒரு மென்டாலிட்டி என்கிட்ட உண்டு.
ம்.
நான் விருப்ப ஓய்வில் தான் வந்தேன், வெளியில் வந்தேன்.
ம்.
அப்போ எனக்கு கொஞ்சம் உடம்பு பிரச்சனை இருந்ததுனால வந்தேன்.
ம்.
அதுக்கப்புறம் இப்போ வந்து ஓய்வு பெற்ற போக்குவரத்து தொழிலாளர் சங்கம்னு ஒரு சங்கம் இருக்குது, மாநில சங்கம்.
ம். ம்.
அதில் இந்த மாவட்ட செயலாளராக நான் இருந்துட்டு இருக்கேன்.
சரி. அப்புறம் மறை மாவட்டத்தில் பணிக்குழுக்கள் இல்லைன்னா மறை மாவட்டத்தில் நீங்கள் வாரியங்கள்ல இல்லை நம்முடைய மறை மாவட்டம் சார் மறை மாவட்டம் சொன்னது கோட்டாறு மறை மாவட்டத்தில் எந்தெந்த பணிகள் எப்படி நீங்கள் மேற்கொண்டீங்க? குழித்துறை மறை மாவட்டத்தில் என்னென்ன பணிகள் மேற்கொண்டுட்டு இருக்கிறீங்க?
கோட்டார் மறை மாவட்டம் வந்து மறைமாவட்ட மேய்ப்பு பணி பேரவையினுடைய பொருளாளராக இருந்தேன்.
மறை மாவட்டம் பணி டிபிஎஸ்சி.
மறைமாவட்ட மேய்ப்பு பணி பேரவையினுடைய பொருளாளராக இருந்தேன். அதுக்கப்புறம் புனிதர்பட்ட பணி தான். இப்போ வந்து நான் வந்து என்னுடைய நான் பணிக்காலத்தில் அரசு போக்குவரத்துல பணிக்காலத்தில் உள்ள என்னுடைய விடுப்புகள் பார்த்தாச்சுன்னா என் குடும்பத்துக்காக அஞ்சு பர்சன்ட் தான் இருக்கும்.
ம் அது மறை
மற்றபடி எல்லாமே மறைமாவட்ட பணிகளுக்காக தான் நான் செலவிட்டிருக்கேன். அது எனக்கு ஒரு மன நிறைவு. அதுலேயும் சிறப்பாக தேவசாயத்துடைய புனிதர்பட்ட பணியில கிடைக்கக்கூடிய ஏதோ ஒரு மகிழ்ச்சி வேற நிறைவு வேற எதுலையும் எனக்கு கிடைக்கல.
நிறைவு. ம் ம்
அது வந்து நிறைய வாய்ப்புகள் என்ன கிடைச்சி. இப்போ அவருடைய அருளிக்கத்தை கொல்லத்துல இருந்து வாங்கிட்டு வந்தோம் மறை மாவட்டத்துக்கு.
பரவாயில்ல. ம்
அதுல வந்து அந்த அருளிக்கத்தை நானும் அமர புனிதர்பட்ட குழு சார்பாக நானும் அமரகிரி எழில் அவர்களும் தான் பெற்றுக்கிட்டோம்.
சரி.
அதுல
அப்ப இதுல இன்னைக்கு இருக்கக்கூடிய நம்முடைய புதிதாக உருவாகியுள்ள குழித்துறை மறைமாவட்டம் பத்து வருடம் தாண்டியாச்சு.
ஆமா,
இன்னைக்கு பொதுநிலையினர்கள் எது எதுல எல்லாம் இன்னும் அதிக ஈடுபாடு காட்டணும்னு நினைக்கிறீங்க?
பொது நிலையினர் வந்து ஆன்மீக பணியிலையும் ஈடுபாடு காட்டணும், சமூக பணியிலையும் ஈடுபாடு காட்டணும். ஆன்மீக பணியில ஒரு ஆஹ் ஒரு ஈர்ப்பு இருந்தால் மட்டும்தான் சமூக பணிக்கு அது இழுத்து செல்லணும்னு உள்ளது என்னுடைய தனிப்பட்ட கருத்து.
ம்.
இன்னைக்கு இப்போ வந்து நான் வந்து சிவிஎஸ் இன்ஜினியரிங் கல்லூ காலேஜில் வந்து கமிட்டியில் உள்ள ஆட்சி மன்ற குழுவில் இருக்கேன், போக்குவரத்து பிரிவுடைய கன்வீனராக இருக்கேன். என்னுடைய காலத்துல பணி சிறப்பு, நான் இருந்த காலத்தை இருக்க இடத்துல சிறப்பாக இருக்கணும், அது ஒன்றும் தான் என்னுடைய லட்சியமே தவிர வேற எதுவும் கிடையாது.
இப்போ இன்னைக்கு இப்போ பொதுநிலையினர்கள் எந்தெந்த துறைகள்ல அதிக கவனம் செலுத்தணும், அல்லது எந்தெந்த துறைகள்ல அவங்க அதிக தலைமை பண்புகளுக்கு உருவாகணும், தலைமை பண்புகள்ல வரணும்னு நினைக்கிறீங்க?
அதாவது பொதுநிலையினர் வந்து அரசியல் ஈடுபாட்டு கட்டாயம் இருக்கணும்னு உள்ளது என்னுடைய ஒரு எண்ணம். காரணம் வந்து எந்த சமூகம் அரசியல் தன்னை மறக்கிறதோ அந்த சமூகம் பின்னுக்கு தள்ளப்படும்.
அப்ப அந்த அடிப்படைகள்ல இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா எப்படிப்பட்ட ஒரு அரசியல் அறிவு, ஏதாவது எலெக்ஷன் வரும் பொழுது தானே நம்ம மக்களை அரசியல் அறிவுக்கு உட்படுத்துறோம், இல்லைன்னு சொன்னா அரசியல் ஆய்வரங்க.
ம்.
அப்ப இது திடீர்னு இப்ப செய்ய வேண்டிய காரியங்கள் இல்லை, எல்லாம் தொடர்ந்து மக்கள் இல்லைன்னா அரசியல் மயமாக்கப்படணும் இல்லை, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதாவது நான் இப்போ வந்து நான் கத்தோலிக்க சங்கத்திலேயே நான் பொறுப்பில் இருக்கிறேன். எங்களுடைய கத்தோலிக்க சங்கத்துடைய முக்கிய பணியை மக்களுடைய ஆன்மீக சமூக பணி, அரசியல் பணி. அதாவது நம்ம வந்து அரசியல் கட்ட அரசியல் விழிப்புணர்வு பெறணும். அப்போ இன்னைக்கு வந்து நம்ம நம்ம விட ஒரு பர்சன்ட் தான் முஸ்லீம்கள் கூட இருக்காங்க.
ம்.
அவங்களுக்கு எத்தனையோ சட்டமன்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள், மக்கள் பிரதிநிதிகள் இருக்காங்க. நமக்கும் அந்த மாதிரி அரசியல் விழிப்புணர்வு இருந்திருந்தால் பல சட்டமன்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்திருப்பார்கள், மக்கள் பிரதிநிதிகள் வந்திருப்பார்கள். நம்முடைய எண்ணங்கள், இயக்கங்கள், சிந்தனைகள் எல்லாம் வந்து உரிய இடத்தில் சேர்க்கப்பட்டிருக்கும். நம்முடைய சமூகம் பாதிக்கப்படாமல் இருக்கும்.
மக்கள் எப்படியாக மக்களுக்கு அரசியல் விழிப்புணர்வு கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க?
அரசியல் விழிப்புணர்வு எல்லா மக்களுக்கும். இப்ப வந்து நம்முடைய மாணவ நம்முடைய இளைஞ இளைய தலைமுறை என்னன்னு சொன்னா, நமக்கு படிக்கணும், வேலைக்கு போகணும், அது ஒன்னந்தான் அவங்களுடைய மோட்டிவா இருக்கு. அது போதாது. அவங்க வந்து இந்த சமூகத்தினுடைய ஒரு அங்கம்னு சொல்லி அவங்க நினைக்கணும், தன்னையே நினைக்கணும். அதன் வழியாக தன்னை முதல்ல தனக்கான தேவைகளுக்கு முறையாக உரிய இடத்தில் முறையிடணும், முறையிட்டு கேட்டு பெறணும்.
ம்.
நம்ம வந்து அடிமைகள் இல்லை, நம்ம அந்த நாட்டுடைய உரிமை குடிமகன்கள்.
ம், ம்.
நமக்கு அந்த ஒரு எண்ணம் மனதில் இருக்கணும். நான் வந்து எந்த மக்கள் பிரதிநிதியா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, நான் ஒரு கூட்டத்தை கூட்டிட்டு போய் வாதாடியதோ போராடியதோ இல்லை. நான் பணிக்காலத்திலேயா இருந்தாலும் சரி, இப்பவும் சரி, நானே நேரடியா போவேன், நானே பேசுவேன்.
அது என்ன பேசணும்னு நான் கலையை ரெடி பண்ணிட்டு போவேன்.
பரவாயில்ல. அப்ப அது மக்கள் வந்து அரசியல் விழிப்புணர்வு அடையணும்.
கட்டாயம்
அப்ப இது வந்து அப்படிப்பட்ட அரசியல் விழிப்புணர்வுன்னு சொல்லும்போது ஏதோ எலெக்ஷனுக்காக இல்லாம அவங்களுக்கு தொடர்ந்து அவங்க அரசியல் விழிப்புணர்வு கொடுக்கப்படணும்னு சொல்லக்கூடியது.
எலெக்ஷனுக்காக அல்ல, கட்டாயம் தொடர்ந்து அவங்க அரசியல் விழிப்புணர்வு பெறணும். அதாவது வந்து ஒரு குழந்தைக்கு நம்ம வந்து ஆன்மீக அறிவு ஊட்டியது போல அரசியல் அறிவும் கட்டாயம் ஊட்டணும். அப்படி ஊட்டினால் மட்டும்தான் அவங்க எதிர்காலத்துல தன்னை தாமே தற்காத்து கொள்ள முடியும்.
அப்போ இன்னைக்கு நமக்கு அருட்பணியாளர்கள் எப்படிப்பட்ட சூழல்களை எப்படி பணியாற்றுறது நல்ல நினைக்கிறீங்க? இல்லாட்டா அருட்பணியாளர்களுக்கு நீங்க ஈடுபாடுள்ள ஒரு பொதுநிலையினர்னு சொல்லக்கூடிய விதத்துல என்னென்ன ஆலோசனைகள் இல்லாட்டா என்ன பரிந்துரைகள் கொடுக்குறீங்க?
அருள் பணியாளர்கள் வந்து அரசு, அதாவது நான் சொல்றத மக்கள் விரும்ப மாட்டாங்க. அருள் பணியாளர்களும் அரசியல் உணர்வை ஊட்டணும் மறைமுகமாக. அதாவது நே அதாவது இன்றைய பொறுத்தவரையில வலதுசாரி சிந்தனைகளுக்கு எதிரான சிந்தனைகளை ஊட்டணும். அது என்னுடைய ஒரு கருத்து.
பொதுவா அப்போ அந்த அப்படிப்பட்ட ஒரு ஏன்னா வலதுசாரி சிந்தனைகள் வளர்ந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளுக்கு அதற்கு மாற்றான சிந்தனைகள் கொடுக்கப்படணும்னு சொல்றோம்.
வளர்ந்துட்டு ஊட்ட கொடுக்க கொடுக்கப்படும்.
மற்றபடி இன்னைக்கு மக்களை உருவாக்குறதுல அர்ப்பணியாளர்கள் எப்படிப்பட்ட முன்முயற்சிகள் எடுக்கணும்னு நினைக்கிறீங்க?
என்னை அருள் பணியாளர்களுடைய முன்முயற்சி எதுன்னு சொன்னா என்னை பொறுத்தவரையில வந்து நம்ம இன்னைக்கு வந்து ஒரு காலத்துல இந்த சமூகத்துக்கு கல்வி நம்ம தான் கொடுத்தோம். இன்றைக்கு நம்ம கொடு நம்மவும் கொடுக்குறோம். இன்னைக்கு நமக்கு போட்டியா நிறைய கல்வி வியாபாரிகளும் இருக்கிறாங்க. ஆனா வேலை வாய்ப்பு வழிகாட்டணும். இன்றைக்கு வந்து மத்திய ஒன்றிய அரசுல உள்ள நிலைமைகள் எல்லாம் உங்களுக்கு தெரியும். நிறைய ஐஏஎஸ் கேடர்ல உள்ள போஸ்டுகளுக்கு கூட அவங்க டைரக்ட் அப்பாயின்மெண்ட் பண்ணக்கூடிய ஒரு சூழல் வந்துட்டு. இன்றைக்கு வந்து ஒரு அரசு துறையில வந்து கீழ்மட்டத்தில இருந்து மேல்மட்டம் வரையிலும் வலதுசாரி சிந்தனையாளர்கள் அதிகமாக ஆயிட்டு இருக்காங்க. இதனால சிறுபான்மை சமூகத்தினுடைய உரிமைகள் பறிக்கப்படும். அதாவது எந்த கட்சி ஆட்சி செய்கிறது என்பதை விட நிர்வகிப்பவர்கள் அவங்கள் தான், அரசு ஊழியர்கள் தான். அதனால அந்த துறையில் நம்ம ஆளுகளை கொண்டு போகணும். அது என்னுடைய ஒரு கருத்து, வேண்டுதல்.
பரவாயில்ல, தன்னுடைய நேரத்தை எல்லாம் ஒதுக்கி பல ப பல பணிகளுக்கு இடையில நமக்கு வந்து தன்னுடைய அனுபவங்களை பகிர்ந்துக்கிட்டாங்க. நிச்சயமா பகிர்ந்துக்கிட்ட அனுபவங்கள் நேயர்களுக்கு நிஜமா இந்த விரும்பக்கூடியதா, பல நல்ல சிந்தனைகளை உள்ளடக்கியதா இருக்கு. நன்றி.
ஆஹ் விடியலை நோக்கி வாசகர்களோடு நேயர்களோடு கலந்துரையாடியதும் அவங்களோட பேசுறதுலையும் தந்தையர்களோட உரையாடுவதும் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. மிக்க நன்றி.